السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين، أما بعد. அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, புனிதமிக்க ரமலானுடைய மாதத்தை நாம் அனைவரும் அடைவதற்கு தயாராகி கொண்டிருக்கின்றோம். ரமலான் மாதத்திலே நாம் செய்ய வேண்டிய மிகப்பெரிய இஸ்லாத்துடைய ஐந்து கடமைகளில் ஒன்று நோன்பு பிடிப்பதாகும். அல்லாஹு தாலா இந்த நோன்பை பற்றி, இந்த நோன்புடைய கடமையை பற்றி சொல்லும் பொழுது வித்தியாசமாக சொல்லி காட்டுகின்றான். ஹஜ்ஜை பற்றி சொல்லும் பொழுது ஒரு முறையை பயன்படுத்துகின்றான். தொழுகையை பற்றி சொல்லும் பொழுது அல்லாஹ் ஒரு முறையை பயன்படுத்துகின்றான். ஜகாத்தை பற்றி சொல்லும் பொழுது அல்லாஹு தாலா இன்னும் ஒரு முறையை பயன்படுத்துகின்றான். ஆனால் நோன்பை பற்றி பேசும் பொழுது அல்லாஹ் வித்தியாசமான முறையை பயன்படுத்துகின்றான். அல்லாஹ் எப்படி சொல்கின்றான் என்றால், யா ஐயுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்டவர்களே, தனக்கும் அடியார்களுக்கும் இடையில் உள்ள உறவை வைத்து அழைக்கின்றான். சொந்தத்தை வைத்து யாராவது எம்மை கூப்பிடும் பொழுது எமக்கு ஒரு பலம் இருக்கும். அவர் சொல்ல போகின்ற விடயத்தை ஏற்றுக்கொள்வதற்குரிய மனசு அதிகமாக இருக்கும், ஒரு நம்பிக்கை கூடும், அவருடன் உள்ள உறவு பலமாக இருக்கும். அல்லாஹு தாலா தனக்கும் அடியார்களுக்கும் இடையில் உள்ள உறவை வைத்து அழைக்கின்றான். யா ஐயுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்டவர்களே. அடுத்தது சொல்கின்றான், குத்திப அலைக்குமுஸ் சியாம், உங்களுக்கு நோன்பு கடமையாக்கப்பட்டுள்ளது. நோன்பை நீங்கள் பிடியுங்கள் என்று சொல்லவில்லை, உங்களுக்கு நோன்பு கடமையாக்கப்பட்டுள்ளது என்று சொல்லிவிட்டு, கமா குத்திப அலல்லதீன மின் கப்லிக்கும், அந்த நோன்பு உங்களுக்கு மாத்திரமல்ல கடமையாக்கப்பட்டது. சில சந்தர்ப்பத்திலே புதிய சட்டம் ஒன்று வந்துவிட்டால் நமக்கு கஷ்டமாக இருக்கும். நாட்டில் புதிய சட்டம் வந்துவிட்டது, இதற்கு முன்னால் இப்படி ஒரு சட்டம் வரவில்லை என்றால் நமக்கு ஏற்றுக்கொள்வது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அல்லாஹு தாலா நோன்பை பற்றி சொல்லும் பொழுது, உங்களுக்கு நோன்பு கடமையாக்கப்பட்டிருக்கின்றது, இது புதிய ஒரு சட்டம் கிடையாது. கமா குத்திப அலல்லதீன மின் கப்லிக்கும், உங்களுக்கு முன்னால் உள்ளவர்களுக்கு இந்த நோன்பு கடமையாக்கப்பட்டுள்ளது என்று சொல்கின்றார். சொல்லிவிட்டு அல்லாஹ் இந்த நோன்பின் மிக முக்கியமான பிரயோஜனத்தை சொல்கின்றார். இதைத்தான் இன்றைய தினம் மிக விரிவாக பேச இருக்கின்றேன். லஅல்லகும் தத்தகூன், நீங்கள் அல்லாஹ்வை உண்மையான முறையிலே பயப்பட வேண்டும், தக்வாவை சம்பா சம்பாதித்துக் கொள்ள வேண்டும், தக்வா உடையவர்களாக மாற வேண்டும். தக்வா தான் உங்களின் வெற்றியின் அடையாளம். தக்வா இருந்தால் நீங்கள் வெற்றி அடைந்து விடுவீர்கள். இந்த தக்வாவை நோன்பின் மூலம் நீங்கள் பெற்றுக்கொள்வதற்காக வேண்டி அல்லாஹ் நோன்பை கடமையாக்கி இருக்கின்றார். அல்லாஹ் இந்த நோன்பை பற்றி சொல்லும் பொழுது இலகுவாக்கி காட்டுகிறான். யுரீதுல்லாஹு பிகுமுல் யுஸ்ர் வலா யுரீது பிகுமுல் உஸ்ர், உங்களுக்கு அல்லாஹ் ஈஸியை விரும்புகின்றான், கஷ்டத்தை அல்லாஹ் விரும்புவது கிடையாது. நோன்பை கடமையாக்கி இருக்கின்றேன், வருடம் முழுக்க நோன்பு நோக்க வேண்டிய தேவை கிடையாது. ஐயாமம் மஅதூதாத், கவுண்ட் பண்ண முடியுமான சில நாட்கள் தான் நோன்பு. ஃபமன் ஷஹீத மின்கும் ஷஹர் ஃபல்யசும், யார் ரமலான் மாதத்தை அடைவாரோ அந்த மாதத்தில் மாத்திரம் நோன்பை பிடிக்கட்டும். ரமலான் அல்லாத காலத்திலே நோன்பு பிடிப்பது கடமை கிடையாது.
ஒரு மாதம் மாத்திரம்தான் இந்த நோன்பை நீங்கள் பிடிக்க வேண்டும் என்று அல்லாஹு தஆலா சொல்கின்றார். அப்படி சொல்லிவிட்டு கண்ணியமானவர்களே, ரமலான் மாதத்தில் முழு மாதமும் பிடிக்க வேண்டிய அவசியம் கிடையாது, முழு நாளும் பிடிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. நீங்கள் பகல் நேரத்தில் மாத்திரம்தான் பிடிக்க வேண்டும். وَكُلُوا وَاشْرَبُوا حَتَّى يَتَبَيَّنَ لَكُمُ الْخَيْطُ الْأَبْيَضُ مِنَ الْخَيْطِ الْأَسْوَدِ مِنَ الْفَجْرِ. ஃபஜ்ருடைய நேரம் வரும் வரைக்கும் இரவிலே வேண்டியவாறு நீங்கள் சாப்பிட்டுக் கொள்ளுங்கள், ஹலாலாக்கப்பட்ட விடயத்தை நீங்கள் செய்து கொள்ளுங்கள். இரவிலே மனைவியுடன் உறவிலே ஈடுபடுவது ஹலாலாக்கப்பட்டுள்ளது. நீங்கள் ஃபஜ்ருடைய அதானை கேட்டுவிட்டால் மகரிபுடைய நேரம் வரைக்கும் நீங்கள் நோன்பை பிடியுங்கள் என்று அல்லாஹ் தஆலா சொல்கிறார். அப்படி சொல்லிவிட்டு அல்லாஹு தஆலா அதிலும் சில விதி விலக்குகளை சொல்லி இருக்கின்றார். அனைவருக்கும் நோன்பு பிடிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. மன் கான மரீதன் அவ் அலா சஃபரின் ஃபஇத்தத்து மின் ஐயாமின் உഖர். யார் நோயாளியாக இருப்பாரோ, யார் சவலராக பிரயாணத்திலே இருப்பாரோ அவருக்கு நோன்பு பிடிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. வயது முதிர்ந்தவர்கள் இருக்கின்றார்கள், கர்ப்பிணி தாய்மார்கள் இருக்கின்றார்கள், பாலூட்டக்கூடிய பெண்கள் இருக்கின்றார்கள், குழந்தைகளை சுமந்த பெண்கள் இருக்கின்றார்கள். இவர்களுக்கு நோன்பு கடமை கிடையாது, அவர்கள் விரும்பினால் விடலாம். அதற்குரிய வழிகாட்டலை அல்லாஹ் சொல்லிவிட்டு எப்படி சொல்கிறார் தெரியுமா? வஅன் தஸூமு கைருல் லக்கும் இன் குன்தும் தஅலமூன். ஆழமான ஒரு ஆயத்து. நீங்கள் நோன்பு பிடிப்பது உங்களுக்கு மிகச் சிறந்தது. இன் குன்தும் தஅலமூன், நோன்பின் நலவை நீங்கள் விளங்கியிருந்தால் அது சிறந்தது என்று நீங்கள் விளங்கி பிடிப்பீர்கள். சுப்ஹானல்லாஹ். அல்லாஹ் எப்படி சொல்கின்றான்? நோன்பு பிடிப்பது உங்களுக்கு சிறந்தது, இன் குன்தும் தஅலமூன், நீங்க விளங்கினால் அது சிறப்பை அடைந்து கொள்ள முடியும் என்று அல்லாஹு தாலா நோன்பு பிடிப்பதன் நலவை ஆழமாக ஒரு வசனத்திலே வைத்து காட்டி இருக்கின்றார். அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, ஷரியத்துடைய ஒவ்வொரு கடமைகளுக்கு பின்னால் நான் ஒரு அடிமை என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். இது நோன்பு கடமையாக்கப்பட்ட முக்கியமான ஒரு காரணமாக இருக்கின்றது. நாங்கள் காரணத்தை விளங்கித்தான் கடமைகளை நிறைவேற்றுவது கிடையாது. எந்த கடமை வந்தாலும் எமது புத்திக்கு பட்டாலும் படாவிட்டாலும் அந்த கடமையை ஏற்றுக்கொள்வோம். நமக்கு புத்திக்கு படும் படா பட படமாட்டாது, பட்டாலும் சரி, அதை நாம் எமது புத்தி ஏற்றுக்கொண்டாலும் சரி, ஏற்றுக்கொள்ளாவிட்டாலும் சரி, அதை நாம் கட்டாயம் அதை ஏற்றுக்கொண்டு அதை செய்ய வேண்டும். சம்அன் வ தாஆ, சமிஅனா வ அதானா, கேட்டோம் வழிபட்டோம். கடமைகளுக்கு பின்னால் அல்லாஹ்வுடைய அடிமை என்பதை நிரூபிப்பது ஒவ்வொரு கடமைக்கு பின்னால் மறைந்திருக்கும் ரகசியமாக இருக்கின்றது. அல்லாஹ் தஆலா மனிதர்களையும் ஜின்களையும் படைத்த நோக்கம் அவர்கள் அடிமைகள், அல்லாஹ்வுடைய சேவன்ட் என்பதை நிரூபிப்பதுதான் நோக்கம். அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, ஏன் தொழுகின்றோம்? நான் ஒரு அல்லாஹ்வுடைய அடிமை என்பதை நிரூபிப்பதற்காக. இவ்வளவு அசைவுகள் செய்ய வேண்டுமா? ஏன் செய்கின்றோம்? நான் அல்லாஹ்வுடைய அடிமை. ஹஜ்ஜை செய்கின்றோம், இவ்வளவு பணத்தை ஏன் செலவழிக்க வேண்டும்? அல்லாஹ்வுடைய இந்த கட்டளைக்கு பின்னால் நான் அடிமை. ஜகாத்தை கொடுக்கின்றோம், ஏன் ஜகாத்தை கொடுக்க வேண்டும்? அல்லாஹ்வுடைய அடிமை. நான் யாருக்கும் அடிமை கிடையாது. ரப்புல் ஆலமீனாய் அல்லாஹ்வுக்கு அடிமை. அவன் சொல்லிவிட்டால் நான் கொடுப்பேன்.
நோன்பு பிடிக்கின்றோம். ஏன் நோன்பு பிடிக்கின்றோம்? நான் அல்லாஹ்வுடைய அடிமை, அல்லாஹ் எனக்கு நோன்பு பிடிக்குமாறு சொல்லிவிட்டான், அதனால் பிடிக்கின்றோம். எனவே நோன்பின் ஆழமான தாற்பயங்களில் உள்ள முக்கியமான விடயம், ஒரு மனிதன், ஒரு முஸ்லிம் அல்லாஹ்வுடைய அடிமை என்பதை நிரூபிப்பதாக இருக்கின்றது. அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, இரண்டாவது, ஒரு மனிதனுக்கு ஈமானுடைய பலத்தை நோன்பு கொடுக்கின்றது. அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, ஒரு மனிதன் சில கடமைகளை செய்கின்றான். அந்த அதை ஏன் செய்கின்றான் என்றால் அல்லாஹ்வுடைய ஈமான் நம்பிக்கை இருப்பதனால் செய்கின்றான். நாம் தொழுகின்றோம், உது இல்லாமல் தொழ முடியும், உது இல்லாமல் தொழ முடியும், யாரும் பார்ப்பது கிடையாது உது இருக்கின்றதா இல்லையா. குளிப்பு கடமையாக இருக்கும் சந்தர்ப்பத்திலே நாம் தொழ தொழலாம். ஆனால் ஏன் குளிப்பை நிறைவேற்றிவிட்டு உதுவை செய்துவிட்டு நாம் அந்த கடமையை தொழுகையை செய்கின்றோம் என்றால், எம்மை படைத்த ரப்புல் ஆலமீனாகிய அல்லாஹ் எம்மை பார்த்து கொண்டிருக்கின்றான். அவனது ஈமான் உள்ளத்திலே ஆழமாக நிரம்பி இருக்கின்றது. இதனால் தான் நாம் அந்த விடயங்களை யாரும் பார்க்காவிட்டாலும் செய்கின்றோம். ஏன்? எம்மை அல்லாஹ் பார்த்து கொண்டிருக்கின்றான் என்ற நம்பிக்கையினால், தக்வாவினால். இதே போன்றுதான் நோன்பு பிடிக்கும் பொழுது யாருக்கும் சாப்பிடலாம், யாரும் பார்க்காமல் சாப்பிடலாம், யாரும் பார்க்காமல் குடிக்கலாம், அவரது தாகத்தை போக்கிக் கொள்ளலாம். ஏன் குடிக்காமல் இருக்கின்றோம்? எவ்வளவு மஸ்ஜிதை விட்டும் தீனை விட்டும் தூரமானவர்களாக இருந்தாலும் அவர்கள் பசி வந்தால் சாப்பிட மாட்டார்கள், தாகம் வந்தால் குடிக்க மாட்டார்கள். ஏனென்றால் அவர்களது உள்ளத்திலே அல்லாஹுடைய நம்பிக்கை, ஈமான் பலமாக இருக்கின்றது என்பதற்குரிய ஒரு அடையாளமாக அந்த நோன்பு இருக்கின்றது. இதே போன்ற அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, ஒரு மனிதனுக்கு இந்த நோன்பு தக்குவாவை கொடுக்கின்றது. இதை அல்லாஹு தஆலா அல் குர்ஆனிலே சொல்லி காட்டி இருக்கின்றார். கண்ணியமானவர்களே, ஃபஜ்ரிலிருந்து மக்ரிபுடைய நேரம் வரைக்கும் நாம் அல்லாஹ்வினால் ஹலாலாக்கப்பட்ட உணவை, சாப்பாடை நாம் தவிர்த்திருக்கின்றோம். இதே போன்று அல்லாஹ்வினால் தடுக்கப்பட்ட சில விடயங்களை குடிக்காமல் இருக்கின்றோம், மனைவியுடன் உறவிலே ஈடுபடாமல் இருக்கின்றோம். அதற்கு பின்னால் நாம் அதை மீண்டும் மகரிபுக்கு பின்னால் செய்ய ஆரம்பிக்கின்றோம். இது மாத்திரமல்ல நோன்புடைய நோக்கம். இதை வைத்து அல்லாஹ்வினால் நிரந்தரமாக இது தடுக்கப்பட்டிருக்கின்றதோ அதை நாம் முற்று முழுதாக தவிர்ந்து கொள்ள வேண்டும் என்ற தக்குவாவை நோன்பு தருகின்றது. இந்த தக்குவாவை நோன்பு தருகின்றது. புறம் பேசுவது கூடாது, குத்து வார்த்தை சொல்வது கூடாது, மோசமான விடயங்களிலே ஈடுபடுவது கூடாது. இவைகளெல்லாம் சொர்க்கத்தை விட்டும் அல்லாஹ்வுடைய அன்பை விட்டும் எம்மை தூரமாக்குமோ அப்படிப்பட்ட விடயத்தை நிரந்தரமாக நாம் தவிர்ந்து கொள்ள வேண்டும் என்ற பயிற்சியை, எந்த தக்குவாவை நோன்பு தருகின்றது.
இந்த ஆழமான பிரயோஜனத்தை வைத்துதான் நோன்பு எமக்கு கடமையாக்கப்பட்டுள்ளது. அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, நோன்பு என்பது ஒரு மனிதனுக்கு ஆகிரத்தின் பக்கம் உள்ள ஆர்வத்தை கூட்டுகின்றது. ஆகிரத்தின் பக்கம் உள்ள ஆர்வத்தை கூட்டுகின்றது. ஒரு மனிதன் ஆகிரத்திலே உள்ள நன்மையை அவன் எதிர்பார்த்து அதை அடைய வேண்டும் என்ற எதிர்பார்ப்பை பலப்படுத்திக் கொள்கின்றான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸிலே சொல்லி காட்டினார்கள், அனைத்து அமல்களது கூலிகளும் மனிதனுக்கு கொடுக்கப்படுகின்றது, ஆனால் நோன்பை தவிர நோன்புக்குரிய கூலியை நானே கொடுக்கின்றேன் என்று அல்லாஹு தஆலா ஹதீஸுல் குதுசியிலே சொல்கின்றார். மனிதனுக்கு அந்த நன்மையை அடைவதிலே ஆர்வத்தை அந்த மனிதன் பலப்படுத்திக் கொள்கின்றான். இதே போன்று அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, ஒரு மனிதன் தன் நாட்டத்தை, தன்னிடத்தில் இருக்கக்கூடிய மன உறுதியை அவன் பலப்படுத்திக் கொள்கின்றான். ஒரு மனிதனுக்கு வெற்றியை அடைய வேண்டும் என்றால் மூன்று விடயங்கள் கட்டாயம் தேவை. முதலாவது ஆர்வம். ஒரு விடயத்தை ஆர்வம் இல்லாமல் செய்ய முடியாது. அதை முதலாவது நாம் ஆசைப்பட வேண்டும், ஆர்வத்தை உண்டாக்க வேண்டும். அது உலக ரீதியான காரியமாக இருக்கலாம் அல்லது ஆகிரத்துடைய விடயமாக இருக்கலாம். எதை அடைய வேண்டும் என்றாலும் அதில் ஆர்வம் இருக்க வேண்டும். இரண்டாவது, அதை செய்வதற்குரிய ஆற்றலை நாம் உண்டாக்கி கொள்ள வேண்டும். அதற்குரிய ஆற்றல், திறமையை நாம் உண்டாக்கி கொள்ள வேண்டும். மூன்றாவது, அதற்காக வேண்டி மன உறுதியுடன் பாடுபட வேண்டும். இந்த மன உறுதியை நோன்பு அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே தருகின்றது. அதற்கு மிக அடிப்படையாக பொறுமை என்பது நோன்புடன் இணைக்கப்பட்டிருக்கின்றது. இந்த பொறுமையுடைய பயிற்சியை நோன்பு தருகின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த நோன்பின் மூலம் கிடைக்கக்கூடிய ஆக முக்கியமான விடயத்தை சொன்னார்கள், பொறுமை. வஸ்தஈனு பிஸ்ஸப்ரி வஸ்ஸலா. அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே பொறுமையை கொண்டும் தொழுகையை கொண்டும் உதவி தேடுங்கள் என்று சொல்லி காட்டுகின்றார். இந்த இடத்தில் உள்ள பொறுமை என்றால் சில முஃபஸ்ஸிரூன்கள் சொல்கின்றார்கள், பொறுமை என்றால் நோன்பு. நோன்பிலே முழுக்க முழுக்க பொறுமைதான் இருக்கின்றது. பொறுமை இல்லாமல் ஒரு மனிதன் நோன்பை பூர்த்தியாக பிடிக்க முடியாது. எனவே பொறுமையை ஒரு மனிதனுக்கு இந்த நோன்பு கொடுக்கின்றது. இதே போன்று நோன்பின் வலி, நோன்பிலே இருக்கக்கூடிய பெய்தி, பசி என்பது ஒரு பயங்கரமான ஒரு வலி, தாகம் என்பது பயங்கரமான ஒரு வலி. இந்த வலி எம்முடன் இருக்கக்கூடிய உறவுகளின் கஷ்டத்தை ஞாபகப்படுத்துகின்றது. எம்முடன் இருக்கக்கூடிய உறவுகள், நண்பர்கள், உலகத்திலே இருக்கக்கூடிய எமது முஸ்லிம்கள், மக்கள், கஸாவிலே இருக்கக்கூடிய சகோதரர்கள், இவர்கள் படக்கூடிய கஷ்டத்தை, அவர்களது வலியை, அவர்களுக்கு காணப்படக்கூடிய பஞ்சத்தை, அவர்களுக்கு ஏற்பட்ட சேதத்தை எமக்கு ஞாபகப்படுத்தி அவர்களுடைய விடயத்திலும் நாம் எப்பொழுதும் உதவியாக இருக்க வேண்டும். அவர்களது கஷ்டங்களை நீக்க வேண்டும், அவர்களது தேவைகளை நாம் பூர்த்தி செய்ய வேண்டும், பசியுடன் இருக்கக்கூடிய மக்களுக்கு உணவளிக்க வேண்டும் என்ற உணர்வை மனிதனுக்கு கொடுக்கின்றது. இதே போன்று கண்ணியமானவர்களே, சில சந்தர்ப்பங்களிலே மனிதன் எப்பொழுதும் சாப்பிட்டுக் கொண்டே இருந்தால் மனிதனுக்கு ஆசைகள் முற்றிக்கொண்டே போகும்.
மனிதன் தன் ஆசையை மனோ இச்சையை கட்டுப்படுத்துவதற்கு நோன்பு பெரும் ஒரு பயிற்சியை கொடுக்கக்கூடியதாக இருக்கின்றது. இப்படியான ஆழமான சில கருத்துக்களை உலமாக்கள் சொல்லி நோன்பு என்பது ஒரு மனிதனுக்கு மிக பெரும் வெற்றியை கொடுக்கக்கூடிய மிக பெரும் வணக்கம். அல்லாஹு தாலா அந்த வணக்கத்தின் பிரயோஜனத்தை அல்லாஹ் ஒரு ஆயத்திலே சொல்லி காட்டியிருக்கின்றான். லஅல்லகும் தத்தகூன், நீங்கள் உண்மையான முறையிலே அல்லாஹ்வை பயப்பட வேண்டும், தக்வா உடையவர்களாக மாற வேண்டும் என்பதற்காக வேண்டி அல்லாஹ் நோன்பை கடமையாக்கி இருக்கின்றான். அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, ஒவ்வொரு ரமலானை நாம் அடைவோம், அதில் நல்ல அமல்களை செய்ய வேண்டும் என்று ஆசைப்படுவோம். சில சந்தர்ப்பங்களிலே நாம் வேலையில் ஈடுபட்டு விடுவோம், அல்லது வேலை இல்லாமல் சில காரியங்கள் எம்மை அமல் செய்வதை விட்டு தூரமாக்கிவிடும். ரமலானுடைய கடைசி பத்தி வரும் பொழுது நல்ல அமல் செய்ய வேண்டும் என்ற ஆசை உண்டாகும். ரமலானுடைய கடைசி ஜும்மா வரும் பொழுது அல்லது கடைசி நாள் வரும் பொழுது அங்கே ரமலானுக்கு பிரியாவிடை ஜும்மா நடக்கும். அந்த நேரத்திலே வரும், எனக்கு ரமலானை சரியாக பயன்படுத்த கிடைக்கவில்லையே, குர்ஆனை ஓதி முடிக்க கிடைக்கவில்லையே, இந்த ரமலான் மூலம் என்ன மாற்றத்தை நான் உண்டாக்க வேண்டுமோ அதை நான் உண்டாக்கவில்லையே என்ற ஒரு கவலை எமக்கு வரும். அந்த கவலை இப்பொழுதே நாம் உண்டாக்கிக் கொள்வோம். ரமலானுக்காக வேண்டி பெரிய ஒரு திட்டமிடலை நாம் இப்பொழுதே உண்டாக்கிக் கொள்வோம். ரமலானை நான் எப்படி பயன்படுத்தலாம், நான் எப்படி உண்மையான முத்தகியாக மாறி அல்லாஹ்விடத்தில் வெற்றி பெற முடியும் என்ற ஒரு திட்டத்தை, பிளானிங்கை இப்பொழுது இப்பொழுதே நாம் நாம் எமது மனதிலே உருவாக்கி அதற்காக வேண்டி முயற்சி செய்து இந்த ரமலானை பிரயோஜனப்படுத்திக் கொள்வோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எம் அனைவரையும் பொருந்திக் கொள்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.